Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் பயோகானை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம பயோகானை இப்போ எடுத்து பேசுகிறோம். இந்த 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 363ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 387ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து ஹெச்எஸ்பிசி வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. பயோகானை வந்து பை ரேட்டிங் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, யூஎஸ் எஃப்டிஏலேருந்து மலேசியா, இவங்களுடைய மலேசியா யூனிட்டுக்கான கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இவங்க வந்து பை ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நம்ம நார்மலாக பார்த்தோம்னா இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ 210ன்னு இருக்குது. 200 ரவுண்டாக பண்ணிக்கலாம். 5 டைம்ஸ் போட்டோம்னா 1000க்கான சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் இவங்க வந்து EPS TTM EPS TTM EPS வந்து பாசிட்டிவான ட்ரெண்டில் மூவ் ஆகணும். அப் ட்ரெண்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் வரணும். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் நல்லா இருக்கணும். பொதுவாக ஃபார்மா இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் வாலட்டாலிட்டி இருக்கும். திடீர்னு படுத்தே கிடப்பாங்க, திடீர்னு மேலே எந்திரிச்சே போயிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம அந்த ரிஸ்க்கை வந்து நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 19 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 10 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 6 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நம்ம 2024 ஆனுவல் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸ் 163ன்னு போச்சு. 163% வந்து மைனஸ் போயிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட 2023ல நெட் கேஷ் ஃப்ளோ 619 இருந்தது, 2024ல மைனஸ் 323ன்னு போயிருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 59% இன்க்ரீஸ் ஆயிருக்கு cash from operation. Cash from investing ஆக்டிவிட்டீஸ்க்கு கொஞ்சம் செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது போன தடவையை காட்டிலும் இந்த தடவை ரொம்ப கம்மி. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் ஒரு 2300 கோடி ரூபாய்க்கு செலவாயிருக்கு. அது இன்க்ளூடிங் டிவிடெண்ட் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்து தான் இதில் செலவாயிருக்கும். ஸோ இப்போ எப்படிப்பட்ட இந்த சூழலில் இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டில் எவ்வளோ தூரம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குன்னா, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இருக்குது. 5 இயர்ஸ் சிஜிஆரில் 26% ஆகும், 3 இயர்ஸ் சிஜிஆரில் 38% ஆகும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது.
அதே மாதிரி ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் வந்து பார்த்தோம்னா 5 இயர்ஸில் 27% ஆகும், 3 இயர்ஸில் 40% ஆகும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இது வந்து ஒரு நல்ல குரோத் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். எப்பப்பெல்லாம் கீழே கிடைக்குதோ அப்போ நம்ம வந்து ஒரு லாங் டேர்முக்கு நம்ம போட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 2024க்கு நெட் ப்ராஃபிட் வந்து 121 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2023 கம்பேர் பண்ணும்போது 2024ல நெட் ப்ராஃபிட் 121% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ 35% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 21.12, எபிட் மார்ஜின் 26.6 இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 9.36 இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் சரி, எபிட் மார்ஜினும் சரி, நல்லா ஹை லெவலில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் நெட் ப்ராஃபிட் லெவலில் வரும்போது கொஞ்சம் குறைஞ்சிருது. ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது இவங்களுடைய இபிஎஸ் வந்து லாஸ்ட் இயர், அதாவது 2024ல வந்து 8.6. இது 2023 கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 4 ரூபா கூடிருச்சு. 4 ரூபா 60 பைசா 70 பைசா கூடியிருக்கு. ஸோ இப்போ இது ஒரு பெரிய ஏத்தம் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். இப்போ இவங்களோட இதில் என்ன எஸ்டிமேட் இந்த வருஷத்துக்கு எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 12.4%க்கு வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 7.5ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 9.2ஆவும் இருக்கு. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். 2026க்கு இபிஎஸ் உடைய நிலை எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 9.2, ஹை எஸ்டிமேஷன் 14.8. ஸோ இப்போ 2025ல இவங்க கம்மியாக எடுத்தா கூட 2026ல கூட வருது. அப்போ 2025ல கம்மியாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது கரெக்ஷனை மெயின்டைன் பண்ணணும். அதே சமயத்தில் இப்போ இந்த எஸ்டிமேஷன்ல மாறுதல் இருக்கு, பாசிட்டிவா மேலே ஏறப்போகுது அப்படின்னு சொன்னாக்க ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ இது நம்ம வந்து கொஞ்சம் க்ளீனாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது. Q3 estimation இவங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 1.1 எதிர்பார்க்குறாங்க. சரி, இப்போ இந்த எஸ்டிமேஷனுங்கிறது நம்ம இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க கால்குலேஷன் போட்டு ஏற்றி விடுவாங்க. அது எப்போதுமே ட்ரூவாக இருக்கணுங்கிறதுக்கு இல்லை, அவங்களுமே கூட மாற்றிக்கிட்டே, இதெல்லாம் டைனமிக் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. எஸ்டிமேஷனுங்கிறது நம்மளுடைய ஒரு கைடன்ஸுக்காக, நமக்கு ரொம்ப பெரிய நுணுக்கமான கால்குலேஷன்லாம் தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால இது ஒரு கைடன்ஸு, அப்பா கூட வரும்னு எதிர்பார்க்கிறாங்கப்பா, அதனால நம்ம கொஞ்சம் வாங்கி போடுறதை பற்றி பொறுமையாக யோசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்காகத்தான் இதை நம்ம வந்து பார்க்குறோம். சரி, இப்போ இவங்களுடைய கரண்ட் எஸ்டிமேஷன் எப்படி பெர்ஃபார்ம் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவின்யூ மிக்ஸ் நம்ம பார்த்துருவோம். ஆனுவலைஸ்டு ரெவின்யூ மிக்ஸில் இவங்களுக்கு மேஜர் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் வந்து பார்த்தோம்னா கான்ட்ராக்ட் ரிசர்ச் அண்ட் மேனுஃபேக்சரிங்ல தான் மேஜர், கிட்டத்தட்ட 30%. அதுக்கு அடுத்தது கான்ட்ராக்ட் ரிசர்ச்சில் மாத்திரம் 22%. அதுக்கப்புறம் தான் ஃபார்மா, அதில் 14%. இதுதான் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன். இதுக்கு இடையில வந்து நாவல் பயாலஜிஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 22% கிடைக்குது. என்சைம்ஸோட ப்ரொடக்ஷன்ஸில் வந்து 10% கிடைக்குது. ஸோ இப்போ இதுதான் இவங்களுடைய ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன். இப்போ கரண்ட்டாக இவங்களுடைய இபிஎஸ் லெவல் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டு, செப்டம்பர் குவார்டர் ரிசல்ட்டை நம்ம வந்து பார்க்குறோம். இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 112% செப்டம்பரில் கம்மியாயிருச்சு. அதாவது 2024 செப்டம்பரையும் 2023 செப்டம்பரையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 112% குறைஞ்சிருச்சு, -112. அதே சமயத்தில் ரெவின்யூ வந்து 0.1% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 900 க்ரோஸ் ரெவின்யூ குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டுங்கிறது நெட் லாஸாக மாறி போச்சு. அப்படின்னா பெரிய லெவல் 659 ரூபா போன குவார்டர்ல ப்ராஃபிட் வச்சிருந்தவே இந்த குவார்டர்ல -16 நெட் ப்ராஃபிட் வந்திருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் கிட்டத்தட்ட ஒரு 4 ரூபா, சாரி 5 ரூபா 5 பைசா இறங்கி மைனஸ்ல போயிருச்சு. 0.1 -0.1 அப்படின்னு போயிருச்சு. ஸோ இப்போ இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கீழே கொஞ்சம் கரெக்ஷன் பெருசாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸில் இது சகஜம். அடுத்த குவார்ட்டருக்கு ஏறிடுவாங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா கொஞ்சம் சைடு வேஸில் கொஞ்சம் கரெக்ஷன் இனிஷியலாக எடுத்துட்டு அப்புறம் சைடு வேஸில் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அடுத்த குவார்டர் ரிசல்ட் வந்தோடனே மேலே ஏற்றணுமா கீழே இறக்கணுமாங்கிற முடிவுக்கு வருவாங்க. அதனால நம்ம இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.72% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.03% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த குவார்டருக்கு வந்து ஸ்லிப் ஆயிருச்சு. போன குவார்டர் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஆனா இந்த குவார்டருக்கு ஸ்லிப் ஆயிருச்சு. இதை கன்ஃபார்ம் பண்ணோம்னா அடுத்த குவார்டருக்கும் இதே மாதிரி ஸ்லிப் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்குது. அதனால கொஞ்சம் கரெக்ஷன் எதிர்பார்க்கலாங்கிறத நம்ம வந்து யோசிக்கலாம். இப்போ இதுல இருக்கக்கூடிய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸுங்கிறது 159. இப்போ அதுக்கு கிட்டத்தட்ட 2.5 மடங்கு ஓடிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய இபிஎஸ் எஸ்டிமேஷன் 12ன்னு வருது. அதுக்கு அடுத்த குவார்டருக்குன்னு போச்சுன்னா 10ன்னு கிடைக்குது. இப்போ இவங்களுடைய ரெண்டு குவார்டருடைய ரிசல்ட்டை பார்க்கும்போது குமுலேட்டிவ் இபிஎஸ் 5. அது போன இது Q1ல வந்து 5.5 எடுத்து காப்பாத்திட்டான். இல்லைன்னா நெகட்டிவாக போயிருக்கும். நெகட்டிவாக போயிருச்சுன்னா நமக்கு இந்த ஃபார்முலாலாம் ஒர்க் ஆகாது, எல்லாம் இது கரெக்ஷன் போட்டு இந்த மாதிரி வந்துடும். சரி, இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இதோட நார்மல் ப்ரைஸோடைய ரேஞ்சு எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் 260லேருந்து 397 இல்லாட்டி 372க்கான வாய்ப்புகள் இருக்கும். இது நார்மல் ஃபேஸ். அப்போ இவன் 260க்கு கீழே இறங்குவானான்னா, அப்படி இறங்கினான்னா டவுன், சாரி, அப்படி இறங்கினான்னா டவுன் ட்ரெண்டு. அதனால இவன் வந்து மேக்சிமம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்ஷன் எடுக்கிறான்னா 397 கீழே உடைச்சான்னா 354, 318 இல்லாட்டி அதிகபட்சமாக 301 அப்படியாவது சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
இப்போ நமக்கு பிளாஸ்ட்ல என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து 193, அதை உடச்சி மேலே போறான்னா 450லேருந்து 590க்கான வாய்ப்புகள் இருக்கு. இது பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிள் வந்து எவ்வளோ சொல்லுது, அது பெருசாக காட்டுது. 462லேருந்து 2300 அப்படிங்கிற லெவலுக்கு எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிள் இருக்கு. ஆனால் இவன் இன்னும் 462ங்கிற பிரேக் பாயிண்ட்டுக்கெல்லாம் வரவே இல்லை. கீழே வந்து சப்போர்ட் ரீஜனுக்குள்ள தான் சுத்திட்டு இருக்கிறான். அப்ப சப்போர்ட் ரீஜன்ல இப்ப இருக்கக்கூடிய 378ல இருந்து 305 அதை உடைச்சு மேல வந்தான்னா 462க்கான வாய்ப்பு இருக்கும். இதை உடைச்சு போகும்போது அப் ட்ரெண்டுக்குள்ள போயிடுறான். இப்போ வரைக்கும் இவன் வந்து சப்போர்ட் ரீஜன்ல தான் இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்போ இவன் வந்து சப்போர்ட் 1 நம்மளுக்கு நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிள்ல இருக்கக்கூடிய சப்போர்ட் 1 பார்த்தோம்னா 378ல இருந்து 305. இப்ப இதுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கிறான். எப்ப மே மாசம் 2024ல இந்த ரீஜனுக்குள்ள உள்ள வந்தா அதோட ஹை, அதோட லோ, அதோட ஹைக்கு இப்ப போயிருக்கிறான். திருப்பி அடுத்த அதோட லோக்கு வரப்போறானான்னு பார்க்கணும். இப்ப அந்த மாதிரி இருக்கு. இப்ப இந்த இடத்துல பார்த்தோம்னா ஹை போயிட்டு திருப்பி மிட் பாயிண்ட்டை உடைக்க, மிட் பாயிண்ட்ல ரிவர்ஸ் ஆயிட்டு இந்த ஹையை உடைக்க மாட்டான், திருப்பி கீழே இறங்கிட்டான். இப்ப அதே பேட்டர்ன் திருப்பி கீழே இறங்க போறானா இல்லாட்டி உடைச்சு மேலே ஏற போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, இப்ப மேலே ஏறுனா அப்படின்னு சொன்னாக்க பிபின்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் பிரேக் பாயிண்ட் 462ல இருந்து 558. 462ங்கிறது நமக்கு வந்து ஸ்டார்ட் பாயிண்ட். அதை பிரேக் பண்ணி போகும்போது 558. அதுக்கப்புறமும் கடந்து திருப்பி மேலே ஏறுறான், புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னா R1 666ல இருந்து 787. இப்ப R2 நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க R2 வந்து 922ல இருந்து 1072. R2 நமக்கு 922ல இருந்து 1072. சப்போஸ் இவன் வந்து அடுத்த குவார்டர்லயும் இதே மாதிரி சொதப்பிட்டான், கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா S2 242ல இருந்து 188. S1 வந்தா அப்படின்னு சொன்னாக்க 143ல இருந்து 106. S1 வந்து 143ல இருந்து 106. ஆமா, 143ல இருந்து 106. நான் அதை எழுதாம விட்டேன், இப்போ எழுதிடுறேன். S3 வந்து 143ல இருந்து 106. ஸோ இப்போ இந்த ரீஜனுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா கீழே சப்போர்ட் ரேஞ்சு பார்த்தோம்னா சப்போர்ட் 1 அப்போ அங்கே தான் சுற்றிட்டு இருக்கிறான். 378லேருந்து 305. சப்போர்ட் 2 242லேருந்து 188. சப்போர்ட் 3 143லேருந்து 106. மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்ட் ரீஜன் 462லேருந்து 558. போன தடவை அந்த ஜோனோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு தான் கரெக்ஷன் வந்திருக்கிறான். இது 2021ல.
ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் திருப்பி மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னால் பிபி பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 462லேருந்து 558. அதை உடச்சி மேலே போகிறான்னாக்கா R1 666லேருந்து 787. ஸோ இப்போ இது ரெண்டுமே நல்ல ஒரு சூப்பர் வைப் நம்பராக இருக்குது. இந்த நம்பர் R1 வந்து நல்ல வைப் நம்பராக இருக்குது. அதை உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க R2 வந்து 922, 922லேருந்து 1072. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்.